நீ பட்ட அவமானத்தை பத்திரமா சேர்த்து வை. உன்னை விட்டுட்டு போனவங்க எல்லாம் போகட்டும், உன்னை கை தூக்கி விட யாரும் இல்லைன்னு கவலைப்படாத. நீ வளர்ந்து வர வரைக்கும் உன் நிழல கூட நம்பாத. நீ அடுத்து என்ன செய்ய போறேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. வெளிச்சத்துல இருக்கிறவன் தானேயா இருட்ட பார்த்தா பயப்படுவான். இருட்டுல இருக்கிறவனுக்கு இருட்ட பார்த்தா என்ன பயம்? உனக்குன்னு ஒரு காலமும் நேரமும் வரும். நீ தனித்திருக்க நீ கவலைப்படாத. கர்ஜிக்கிற சிங்கம் காட்டுல எப்பவுமே தனியாத்தானே இருக்கும்.
ஒண்ணு வந்துருக்கா? பைக்கு வாங்க பூ வரலாம். இன்னைக்கு தண்ணி ரொம்ப ஈரம், நைட்டு மழை பெஞ்சிச்சுல்ல, அதனால. ஆமா, சின்ன சாக்குலயே கொண்டு போயிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு பெரிய சாக்கா வேணுங்கிட்டமா. நல்லா தூக்கி அடிங்களா, மூளை அமைச்சு விடுங்க கரெக்டா. இல்லைன்னா சாக்கு நெல்லி இந்த மூளையை கரெக்டா விடும். ஆமா, நீ சாக்கு நெல்லிய வச்சான்னு வச்சுக்க,
துணவே தொட மாட்டேங்குது.
தொடுமா பூவை கையில பூவுதியா
நீ தூக்கி இரு பாப்பா, ஒரு ஒரு தூக்கி ஆடல, ஒரு ஒரு அடி கீழே போட்டு.
பூவை தொடுறதுக்கு போது. ஈரமா இருக்கனால அப்படியே நிக்க குடிச்சிருமல்ல.
நீ அந்த பக்கம் அமைச்சிட்டே வந்துரு. அப்ப இதுக்கப்புறம்
அந்த பிள்ளை பூவுல கைய வைக்க மாட்டேங்குது, என்னதான் ஓடிக்குது.
ஏ ஓடிக்குதுற என்னதுக்குள்ள ஓடிக்குது? அப்படியே அமைச்சனாங்க.
அவெல்லாம் அங்க வாங்கும்போது வாக்கு நீ எப்படி அமுத்துவாங்க எனக்கு.
இந்த சாக்கே பத்தாம் தேதி எனக்கு ஓடு. அப்படியே அமைச்சு மேல நான்
ஏன்டா கொண்டு போகணும்டா அங்க இருந்து அங்க.
நீ தூக்கி வா, இந்த இங்கிட்டு தள்ளி சாக்கு கொண்டு போங்க.
நேத்து ஆ அவன் கொண்டு போனேன்.
நேத்து எங்க முப்பத்தி எட்டு கிலோவே வந்துச்சு.
நம்மளால
நேத்து முப்பத்தி எட்டு கிலோ உன்னால தூக்க முடியல எனக்கு.
நான் இருக்கிறதே அவ்வளவுதான் இருக்குவேன்.
கொஞ்சம் இங்கிட்டு தூக்கி வைக்கலாமே இருக்க. என்னம்மா உன்னால இந்த இந்த சாக்கு தூக்கிட்டு போக முடியாதா? ஏங்க எழுபது கிலோவை எங்க அம்மா தூக்காத.
அட பாவி.
சின்ன வயசுல எவ்வளவு அந்த மலையில இருந்து கள்ளிப்பட்டை எவ்வளவு கொண்டு வந்திருப்பேன்.
அது அப்ப கொண்டு வந்து இப்ப கொண்டு வரல.
முப்பது கிலோவா அறுபது கிலோ கள்ளிப்பட்டை சுமந்தது இந்த எழுபது கிலோ பூவை சுமக்க மாட்டியா?
ஆ அன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன?
ஆஹ் என்ன அன்னைக்கு ஒண்ணுதான் இன்னைக்கு ஒண்ணுதான். செம
ம், சரி.
என்னை கஷ்டப்பட வைக்கிறே இல்ல செமவே. எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாக்குற நீ. அமுக்கல பூ நல்லா அமுத்து. இந்த பிள்ளை நல்லா
ஆனா ஏழை பாப்பாலே அப்புறம் அங்க பிடிக்கல. நீ அமைச்சா
ஒரு வண்டியை
பிடிக்கல.
ஏனா இங்க போய் தடாத.
ஒரு வண்டியை தள்ளுறதுக்கு எத்தனை நாள்? மூணு நாள் தள்ளி தள்ளுங்க பார்வைக்கு. அது தள்ளி விடுங்களா வண்டியை. ஐயோ நீ வண்டியை தாங்கி பிடிக்க ஃபர்ஸ்ட்.
நீ புடி
மூட்டையை தள்ளாதல, வண்டியை தள்ளுல, தள்ளுங்களா பையா.
வண்டியா தான் தள்ள.
இப்ப பாரு எத்தனை நாளுக்கு குடி தூக்குது. அது தூக்குங்களா? பாவிகளே,
கொல்லடா.
என் செருப்பை வரும்போது எடுத்துட்டு வந்துருமா, சீக்கிரமா வாங்க.
ஓடுங்க ஓடுங்க, அதுல போய் இறக்கணும்.
இந்த படம் எடுத்து சுத்த கலப்பிட்டாங்க.
என்னதான் ஓடிக்குது?
நண்பா, பூ என்ன ரேட்டுன்னு கேட்டீங்கல்ல, இங்கே திண்டுக்கல் மார்க்கெட்டில் நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது.
அவங்க எல்லாம் வாங்கும்போது வாங்கணும், எப்படி அமுத்துவாங்க?
இன்றைக்கி அவ்வளோதான் போச்சு மார்க்கெட்டில் ரேட்டு. உங்கள் ஊரில் எல்லாம் என்ன ரேட்டு? எப்போவுமே வாங்கி விற்கிறவங்க எச்சாத்தே விற்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, எல்லாருக்குமே தெரியும்.
ஏடா கொண்டு போகணும்டா அங்க இருந்து அங்க.
அவ்வளோதான் நண்பா போச்சு. அதுவும் வெளி சனிக்கிழமை வேறு கார்த்திகை பிறக்குதா, அதனால தான் இந்த ரேட்டு.
கொண்டு போங்க.
இல்லைனா இதை விட கம்மியாக தான் விலை விற்கும்.
ஆ, அவன் கொண்டு போனேன்.
நேத்து எங்க முப்பத்தி எட்டு கிலோவே வந்துச்சு. நேத்து முப்பத்தி எட்டு கிலோ உன்னால தூக்க முடியல எனக்கு.
நான் இருக்கிறதே அவ்வளவுதான் இருக்குங்க.
கொஞ்சம் இங்கிட்டு தூக்கி இல்லாம இருக்க. வைக்கி வாங்க, வைக்கி பூவா இருக்கலாம். என்னடா நேரத்துல இருக்கிறாங்க பாக்கி சாயந்தரம் அறுக்க முடியல வைக்கி. அதனாலதான் சாயந்தரம் கொஞ்சம் அறுத்து காலையில கொஞ்சம் அறுத்துட்டு போலாம்ல. பூ பூராமே மலர்ந்து போச்சு, யாருமே வெட்டுருக்கு. டைம் ஆறே முக்கால் ஆயிருச்சு. டக்குன்னு கொட்டுமா போகலாம் வீட்டுக்கு. இருட்டாயிருச்சு பக்கி. எந்நேரம் வரைக்கும் பூ வெட்ட வைக்கிறவா இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துதுங்க என்னைய. கொட்டல தூக்கி கொட்டல நீ தின்னுட்டே தான் இருக்கிறேன். டைம் ஆறே முக்கால் ஆயிருச்சு. டக்குன்னு கொட்டுமா போகலாம் வீட்டுக்கு. இருட்டாயிருச்சு பக்கி. எந்நேரம் வரைக்கும் பூ வெட்ட வைக்கிறவா இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துதுங்க என்னைய. கொட்டல தூக்கி கொட்டல நீ தின்னுட்டே தான் இருக்கிறேன்.
அதுக்கு ஒரு முளையில போயிடுச்சு.
குட்டி அங்கிட்டு கொண்டு போக.
ம்.
ஆமாங்க,
இன்னும் முடியவே இல்லலாம், பேசாம இருக்கலாம் நீங்க. எனக்கு தெரியுமல்ல.
எப்படி இருக்கு பூ? நல்லா இருக்கா?